வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. பதினாறு லட்சம் பொட்டியை வச்ச biggboss அதிர்ச்சியில் ஹவுஸ்மேட்ஸ். என்னடா சொல்கிற கீரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஆச்சரியத்தோட பார்க்க உள்ள வரலாம். ஸோ நீங்கள்லாம் வரும்போதே ஒரு நூறு நூற்றி ஐம்பது லைக்கை போட்டு வரும்போதே keeripulla channel subscribe வந்து பண்ணிடுங்க. So keeripulla channel two point zero நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் அடுத்தடுத்து நான் வந்து முன்னாடி போயிட்டே இருக்க முடியும். So please okay. So அது என்னடா பதினாறு லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் வந்து பொட்டி வைக்கும் போது ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் அப்படி தான் ஏற்றிட்டே இருப்பாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து டான்ஸ் மாரத்தான போட்டி போயிட்டு இருக்கு. இதுக்கடையில் எப்படிடா பொட்டி இன்னும் பொட்டி இல்லையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யூடியூப் லைவ்ல கமெண்ட் பண்ணாங்க, ப்ரோ பொட்டி எப்போ வரும், ட்விட்டர்லையும் பொட்டி எப்போ வரும், பொட்டி வேற எப்போ தாண்டா வரும், முடியவே போதேடா, எப்படா வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தீங்க. அது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு அப்படி இல்லைன்னா நாளை இதை வரும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மிட்வீக் எவிஷன் இருக்குது. அப்புறம் என்னடா deepak பொட்டி தூக்குற மாதிரி வச்சிருக்கேன்னா காரணம் இருக்குது. ஓகே, deepak எடுக்க போகிற போ எடுக்க மாட்டாருங்கிறது நமக்கு ஆப்வியஸாக தெரியும். deepak பொட்டியை தூக்க போகிறதுன்னு தெரியும். பட் மிட்வீக் எவிக்ஷனில் அவர் அனுப்பவோ இல்லை சண்டே எவிக்ஷனில் அவர் அனுப்பவோ வந்து பிளான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. பட் அது நடக்கக்கூடாங்கிறத என்னோட ஆசை. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா, muthukumaran உக்கு அப்புறம் deepak தான் எனக்கு. ஏன்னா வின்னர் முத்து, ரன்னர் deepak அப்படிங்கிறத என்னோட மைண்டில் இருக்குது. இதுதான் நடக்கணும்னு என்னோட ஆசை. பட் ஆஃப் அது நடக்காது. அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், திடீர்னு விஜய் விஷாலுக்கு வந்து ஒரு சிம்பத்தி ஒரு மாதிரி அழுகிறது, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் பொட்டி பொட்டி வச்சா நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து அர்ச்சனா ரவி வந்து soundaryaவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு வேளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அருண் அதை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த இடம் வந்து பதினாறு லட்சம் தான் வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து போன சீசனில் வந்து ரொம்ப வச்சுட்டாங்க. அந்த சீசனில் வந்து ஒரு பொட்டி தான் வைக்க போகிறதா வந்து இருக்குது. ரெண்டு பொட்டி வைக்கலாம். அப்படி ரெண்டு பொட்டி வச்சா இன்னும் கம்மியாக வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பதினாறு லட்சம் வந்து அதிகபட்சமாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்குள்ளேயுமே வந்து மைண்டுக்குள்ளே வந்து இந்த பொட்டியே எடுக்கணும்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகேவா, முத்துவை தவிர பாக்கி எல்லாரோட மைண்ட்லேயும் வந்து பொட்டி பொட்டி பொட்டின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த பண பொட்டி மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ விஜய் விஷாலாக இருக்கட்டும், pavitra வாக இருக்கட்டும், deepak ஆல்சோ வந்து லைட்டாக அது மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கிறாரு. அதை அதை எடுக்க போக மாட்டார். பட் எடுக்க வைக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணணுமோ அதை பண்ணுவார். மேபி இந்த மாதிரி இப்போ நான் சொல்கிறேன், யார்டா அப்புறம் தமிழ்னா இதுக்கு தான் இந்த மாதிரி அவர் பொட்டி எடுக்கிற மாதிரி ஒரு சினாரி அவர் ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி மற்ற யாராச்சும் ஓகேவா, முத்துவும் தீபக்கும் ஆல்ரெடி விளாட்றது ஒரு மங்காத்தா கேம் தான். ஸோ அந்த மாதிரி ஒன்று ப்ளே பண்ணி pavitra, vj Vishal, Arun யாராச்சும் ஒரு ஆளை பொட்டி எடுத்து வச்சிடலாம், soundaryaவே எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இது போயிட்டுருக்கு. சொல்ல முடியாதுங்க, soundarya கூட எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தான் ஒரு ஒரு டைட் சுச்சுவேஷன் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இந்த வீடியோவில் இன்னொரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு ட்விட்டரில் வந்து varshini உங்களுக்கு தெரியும், varshini நம்ம நமக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க. நான் நிறைய சப்போர்ட் வந்து பிஃபோர் என்ட்ரி, இந்த ரீஎன்ட்ரிக்கு முன்னாடி முத்து அவ்வளோ ப்ரைஸ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, முத்துவும் Jacqueline உம். இப்போ உள்ள காலைல ஒரு விஷயம் நடந்துச்சு. varshini வந்து soundarya சொல்லுவாங்க, முத்து ஒரு வாரம் க்ளவுனாக தெரிஞ்சான், இவர் ராயன் வந்து ஒரு மாதிரி நல்லா தெரிஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அந்த ஒரு வேர்டு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக தெரிஞ்சான், இவன் பாசிட்டிவாக தெரிஞ்சான் சொல்லியிருந்தா மேட்ரு ஓவர். இதை soundaryaவோட பிஆர் கும்பல்ஸ், not a fans, P R கும்பல்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களோட ஒரு அஜெண்டாவாக எடுத்துக்கிட்டு அதை நெகட்டிவாக, அதாவது முத்துக்குமார் ஃபேன்ஸுக்குள்ளேயே அடிச்சுக்கிற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து varshiniயும் பிடிக்கும், muthukumaranும் வந்து பிடிக்கும். ஐ மீன் muthukumaran சப்போர்ட் பண்ணாலும் varshiniயை ரொம்ப பிடிக்கும், இண்டிவிஜுவலாகவும் varshiniயை பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி வந்து பிரேக் பண்ணலாம் போது இது ஒரு விஷயம் கிடச்சி போச்சு. அதோட ஃபுல் ஃபுல் கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கவே இருக்காது. அதாவது அவன் அவன் திறமை விளாண்டி அவன் யார் நிரூபிக்கிறான், அவன் எத்திக்கலாக விளாண்டுருக்கான். அன்எத்திக்கலாக விளாண்டாங்கன்னா மக்கள் உனக்கு ஓடு ஓட்டு போட போகிறாங்க, அவனுக்கு போட் ஓட்டு போட போகிறாங்க. இதுதான் அது அதோட கான்வர்சேஷனோட மீனிங்கு. அதாவது அன்எத்திக்கலாக அவன் விளாண்டுருந்தால் ஓகேவா, இப் இப்படி தான் அது கான்வர்சேஷனே இருக்குது. பட் அந்த கான்வோவை வேறு மாதிரி மாற்றினது வந்து சவுண்டோட பிஆர் கும்பல்ஸ் அண்ட் வந்து இன்னும் பிடிக்காத muthukumaranஐ பிடிக்காதவங்க அதை வந்து சூப்பராக யூஸ் பண்ணி ஒரு மாதிரி varshiniயே பாரு க்ளவுன்னு சொல்லிட்டா, அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். பட் அது எங்கே எந்த மாதிரி இடத்துக்கு யூஸ் பண்ணப்பட்டது அப்படிங்கிறதா ஒரு உண்மை இருக்கே தவிர varshini முத்துக்கு அகேன்ஸ்டாக அவங்க கிடையாது. ரொம்ப பிடிச்ச பிளேயர், ஃபேவரட் பிளேயர். இன்னொன்று பிபி ரூல் போட்டார், யாரும் வந்து இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து ப்ரைஸ் பண்ணி பேசக்கூடாது, வெளி உலகத்தை பற்றி இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேத்தி ஒன் டே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் போடப்படுது. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஃபேட்மேன் ரவி சார் வந்து அதை பற்றி பேசுகிறாரு. அப்போ திரும்ப biggboss உள்ளே கூப்பிட்டு வார்னிங் கொடுக்குறாரு. ஃபேட்மேன் அழுகிறாரு, ஓகே நான் இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லு. ஸோ பிக் பாஸே மிரட்டி வைக்கிறார். அப்படிங்கும்போது varshiniயாக இருக்கட்டும் எல்லாருக்கும் இருக்கட்டும் அவங்க கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, அவங்க இனிமேல் இண்டிவிஜுவல் பிளே தான், யாருக்கும் அகேன்ஸ்ட் யாருக்காச்சும் ஒருத்தவங்க அகேன்ஸ்டாக பேசி தான் ஆகணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஸ்கிரிப்டட், இது ஒரு ப்ராங்க் அப்படின்னு சொல்லி biggboss சொல்லவே கிடையாது, ஆடியன்ஸுக்கும் தெரியாது, ரிவ்யூவர்ஸ் ஆர் சோர்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் இது வந்து ஒரு ஃபேக். அதாவது இந்த ரிப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம். இது வந்து ஃபைனலுக்கு ஒரு ஹைப் ஏற்றவும் இந்த ஷோவை இந்த வாரம் முழுக்க மக்கள் பார்க்கணும், ஈர்ப்போட பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இதை வைக்கிறாங்க. ஸோ ஒரு டான்ஸ் மாரத்தானில் ஜெயிச்சு ரிப்ளேஸ் பண்ண முடியுமா சொல்லுங்கள், யோசிங்க. ஸோ அதிலே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி ஒரு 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 விஷயத்தை கிரியேட் பண்ணுறதா biggboss. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது varshini பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வேர்டை தவிர பாக்கி எல்லாமே கரெக்டு தான். ஸோ இதை ரொம்ப போட்டு அது வன்மத்தை கக்க வேணான்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க சீரியஸாக சி பியூர் சோல், அவ்வளோ ஹார்ட்டு எப்படி சொல்கிறது, சவுண்டை கூட அவ்வளோ இது பண்ணி பேசலை, உள்ளே போய் ச சப்போர்ட்டிவாக தான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் பணப்பொட்டி வச்சா யார் எடுப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா பயங்கரமான குழப்பத்தில் இருக்குது, என்னால் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இவங்களா அவங்களா. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் biggboss பண்ணிகிட்டு இருக்காரு. சீரியஸ்லி இந்த சீசன் இந்த ஒரு வீக் அப்படிங்கிறது அன்இமேஜினபிள். ஸோ என்னன்னாலும் நடக்கலாம். ஸோ என்ன நடக்கும் என்னங்கிறத அப்போ அப்போது லைவில் அப்டேட் பண்ணுறேன். So stay tuned with keeripulla channel. And next சூப்பரான வீடியோட சூப்பரான அப்டேட் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களோட வீடியோ பெறுது உங்கள் keeripulla. Tata, bye, see again.